இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிப்பில் அவரோட துணை இயக்குனராக பணியாற்றின வர்ஷா இயக்கத்தில் உருவாகி இருக்கிற படம் தான் பேட் கேர்ள். இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன போதில் இருந்தே பலரும் கடுமையாக விமர்சிச்சும் டீசரை நீக்கணும் அப்படின்னு நீதிமன்றமும் உத்தரவிட்டிருந்தாங்க. மேலும் படத்தில் பல காட்சிகளை நீக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அதை நீக்கி சென்சார் வாங்கி செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் செய்ய இருக்காங்க வெற்றிமாறன். இந்த படத்தோட பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நடந்திருந்தது. அதுக்கப்புறம் படத்தோட நாயகியோட தாய் ரோல்ல நடிச்ச சாந்தி பிரியா கொடுத்திருக்க பேட்டி ஒண்ணுத்துல, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் நடிச்சிருக்க நீங்க எந்த மொழியில நடிச்சது ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்ற கேள்விக்கு பதில் கொடுத்திருக்காங்க. அதுக்கு சாந்தி பிரியா, ஒவ்வொரு மொழியிலையும் எனக்கு நல்ல அனுபவம் இருந்தது. ஆனா நான் தமிழை தேர்வு செய்யறேன். ஏன்னா தமிழ் படங்கள் தான் எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்திருந்தது. பிறந்த குழந்தை போல தான் நான் தமிழ் உலகுக்கு போனேன். அங்க என்னோட அக்கா நடிச்சிட்டு வந்தாங்க. இருந்தாலும் ஒரு புது வரவா தான் நான் வந்த பொழுது எனக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்தது தமிழ் Cinema தான். எனக்கு ஒழுக்கத்தையும் சரியா நேரத்தை கடைபிடிக்கிறது, பணிவா இருக்கிறது ஆகியவற்றை கற்றுக் கொடுத்திருந்தது. இதுக்காக நான் தமிழ் சினிமாவுக்கு என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதே போல ஹிந்தியில நடிக்கும் பொழுது எனக்கு நிறைய பாராட்டுக்கள் கிடைச்சிருந்தது அப்படின்னு சாந்தி பிரியா தெரிவிச்சிருக்காங்க. இவங்க ராமராஜன் நடிப்புல வெளியாகி இருந்த எங்க ஊரு பாட்டுக்காரன் தமிழ் படத்துல நடிச்சிருந்தாங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.